நண்பர்கள் வணக்கம். நம்ம வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு தலையீத்து JERSY சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலையை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு JERSY கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா சந்தனப்பிள்ளை கலரில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 4 பல் போட்டுருதுங்க. JERSY ப்ளஸ் காங்கிரீட் கிராஸ் மாடுங்க. 4 பல்லு தலையீத்துங்க. சந்தன பிள்ளையில் நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடாகவே இருக்குதுங்க.
சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போட ஒரு 10லேருந்து 12 நாட்கள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக ஒரு இன்னும் 10 நாட்கள் உள்ளாக மாடு கன்றுணுங்க. நல்லாவே மடி எடுத்திருக்கு. இன்னும் 10 நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி வைக்கும். தலையீத்துலேயே வந்து பண்ண ஒரு ஆவரேஜான கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. 4 பல்லுக்கே மாடு நல்ல சைஸில் இருக்குதுங்க. இன்னும் பல்லு சருமம் நல்லா பெருவெட்டு மாடாக வரும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாடோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு 6 5 11 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 5 5 10 லிட்டர் வந்து பண்ணால் கறவை கேரண்டியாக கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு தான் ஒரு கறவைத்திறன் சொல்கிறோம். அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பண்ண பண்ண கறக்கலாங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாங்க. விவசாய இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. ஒரு JERSY ப்ளஸ் காங்கிரஸ் கிராஸ் மாட்டில் நல்ல ஒரு சந்தனப்பல்ல கலரில் நல்ல முகலட்சணத்தில் ஒரு 4 பல்லு தலையீத்து மாடாக வேணும், வயலில் குறைஞ்சி ஒரு 10 இன்ச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 45,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த சினை மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் அம்மாப்பேட் என்ற ஊரில் இந்த சினை மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. உங்களுக்கு வேறு டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்ற பட்சத்தில் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. கண்டிப்பாக ஒரு டைமாச்சும் மாட்டை நீங்கள் நேரில் போய் பார்த்து வாங்கிட்டு வரது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா சிறப்பாக இருக்குங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் தாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கி கொடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.